Welcome to 5 Minute Videos. Western கண்ட்ரீஸில் சில ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட போனால் கடைசியில் காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு ஃபார்ச்சூன் குக்கியை கொடுப்பாங்க. அதை உடைச்சா உள்ள ஒரு துண்டு சீட்டில் அவங்களுக்கு நடக்க போகிற நிகழ்வுகள் தொடர்பு படுத்தி ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி எழுதியிருக்கும். அதில் எழுதியிருக்கிறது நடக்குதா இல்லையான்றது இங்கே மேட்ரு இல்லை, it was just ஃபன்னுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபார்ச்சூன் குக்கியை மையப்படுத்தி சொல்லப்பட்ட ஒரு creepypasta தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சின்ன பசங்க கிட்டையெல்லாம் முன்ன பின்ன தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் எதையாவது சாப்பிட கொடுத்தா அதை வாங்கக்கூடாதுன்னு சின்ன வயசுலயே சொல்லி தருவாங்க. நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. நமக்குன்னு மட்டும் கிடையாது, உலகம் பூராவும் எல்லா வீடுகள்லையும் இது பொதுவாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அது ஏன்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த ஸ்டோரி. ஒரு சின்ன நகரத்தில் இருந்த ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் அது. இப்போ சின்ன பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல்லையே லஞ்ச் எல்லாம் ப்ரொவைட் பண்றாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஸ்கூல் தான் அதுவும். டெய்லியும் லஞ்ச், ஃப்ரூட்ஸ்னு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அண்ட் ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸும் கொடுப்பாங்க. அதில் ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, ஈவினிங் டைம்ல ஆர்டினரி பிஸ்கட்ஸ்க்கு பதிலாக ஆளுக்கு ஒரு ஃபார்ச்சூன் குக்கீஸை கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்கன்றதால அந்த குக்கிக்குள்ள இருக்க ப்ரெடிக்ஷனும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் எழுதப்பட்டிருந்துச்சு. புதுசா இருந்ததால அந்த பசங்களும் ஆர்வமா அந்த குக்கியை உடைச்சு உள்ள என்ன வந்திருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு வேஃபர் மாதிரி இருந்த குக்கியவும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் பிடிச்சு போகவும் அந்த ஸ்கூல்ல வீக்லி ஒரு நாள் ஃபார்ச்சூன் குக்கியை கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இப்படியே சில வாரங்கள் கடந்திருக்கு. எல்லாமே பிரச்சனை இல்லாம தான் போயிருக்கு. அப்போ ஒரு நாள் மூணாவது படிக்கிற பையன் ஒருத்தன் ஸ்கூலுக்கு வராம போயிருக்கான். இதை அந்த பையனை டெய்லியும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வர்ற பஸ் டிரைவரும் நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த கிளாஸ் டீச்சரும் கவனிக்கிறாங்க. சரி, ஏதோ எமர்ஜென்சியா இருக்குன்னு அதை அவங்க பெருசா எடுத்துக்கல. Because பசங்க லீவ் போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது தானே. ஸோ அதை பெருசாக எடுத்துக்கல. கிளாஸஸும் ஆரம்பிச்சு ஆஃப்டர்நூன் கிட்ட ஆயிடுது. அப்போது அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் ரூம்க்கு வர சொல்லி அந்த பையனோட கிளாஸ் டீச்சரை கூப்பிட்டுருக்காங்க. அந்த ரூம்க்கு போகும்போதே அன்னைக்கு வராத அந்த பையனோட பேரண்ட்ஸ் 2 பேரு, அவன் போகக்கூடிய பஸ்ஸோட டிரைவர், இன்னும் 2 போலீஸ்னு கூட்டமாக இருந்திருக்காங்க. உள்ள போனதும் ஹெட்மாஸ்டர் அந்த பையனோட பெயரை குறிப்பிட்டு உங்க கிளாஸ்ல தானே படிக்கிறான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த டீச்சரும் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையனை ராத்திரியில இருந்து காணோமா, அதை பத்தி விசாரிக்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த பையனோட பேரண்ட்ஸையும் போலீஸையும் காட்டியிருக்காரு ஹெட்மாஸ்டர். இதுக்குள்ள அந்த பையனோட அம்மா அழ ஆரம்பிச்சிடறாங்க.
அப்போ அங்க இருந்த போலீஸ் ரெண்டு பேரும் அவங்கள வேற ஒரு தனி ரூம்க்கு கூட்டிட்டு போய் அந்த பையன் கிளாஸ்ல எப்படி பிஹேவ் பண்ணுவான், அவனுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க, அவங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தாங்களா இல்லையான்னெல்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்காங்க அந்த கிளாஸ் டீச்சர். கடைசியா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த பையனுக்கு என்னதான் ஆச்சுன்னு கேட்டிருக்காங்க. அப்போதான் நடந்த எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க போலீஸ் ரெண்டு பேரும். முதல் நாள் ஈவினிங் அந்த பையன் ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு கிளம்பி இருக்கான். அண்ட் பஸ்லையும் அவங்களோட வீட்டுக்கு போயிருக்கான். இதெல்லாம் சிசிடிவி கேமரா அண்ட் டிரைவர் சொன்ன தகவல்களை வச்சு உறுதியாகி இருக்கு. அவனோட வீட்லயும் ஸ்கூல் பேக் எல்லாம் கூட இருந்திருக்கு. ஆனா வீட்டுக்கு வந்த பையனை மட்டும் காணோம். அந்த பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒர்க்கிங் பீப்புள். ஸோ அந்த குழந்தை வந்து 1லிருந்து 1.5 மணி நேரம் கழிச்சு தான் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வர்ற வரைக்கும் அந்த குழந்தை வீட்டில் தனியாக தான் இருக்கும். இதுக்கு ரொம்ப நாளாக பழக்கி இருந்ததால குழந்தையும் அதுக்கு அடாப்ட் ஆகியிருக்கு. சப்போஸ் ஒர்க் அதிகமாக இருந்து டைமுக்கு ரெண்டு பேரும் வர முடியாம போச்சுன்னா அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு பேபி சிட்டரை ஏற்பாடு பண்ணுவாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி ரெண்டு பேரும் வர லேட் ஆகுன்றதால வழக்கமா பேபி சிட் பண்ற ஒரு லேடி கிட்ட பார்த்துக்க சொல்லி கால் பண்ணியிருக்காங்க. அவங்களும் 5 மணி வாக்குல அவங்களோட வீட்டுக்கு போய் பார்த்துருக்காங்க. வீட்டு கதவெல்லாம் திறந்து தான் இருந்திருக்கு. ஆனா உள்ள அந்த குழந்தைய மட்டும் காணோம். இதை பார்த்து உடனடியா அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்க்கும் கால் பண்ணியிருக்காங்க அந்த பேபி சிட்டர். அதுக்கு அவங்க வீட்டில் தான் எங்கேயாவது இருப்பான், நல்லா தேடி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த லேடி அடிக்கடி அங்க வர்றவங்கன்றதால அவங்க கூப்பிட்டாவே அந்த பையன் வீட்டில் எங்க இருந்தாலும் வந்துருவான். அப்படி இருக்கும்போது உறுதியா அவன் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவங்க கொஞ்சம் கன்ஃபார்மாவே சொன்னாங்க பையன் வீட்டில் இல்லைன்ற விஷயத்த. இது கேட்டதும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் பதறி அடிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க அந்த லேடி மட்டும் வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருந்திருக்காங்க. வந்தவங்க வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க, பின்னாடி போய் பாக்குறாங்க, சுத்தி முத்தியும் தேடி பாக்குறாங்க. பட் எங்கேயுமே இல்லை. உடனடியா அந்த ஏரியாவுல அவன் தனியா போகக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போய் பாக்குறாங்க. ஒரு 8 வயசு பையன் எவ்வளவு தூரம் போக முடியும்? சோ கிட்டதான் எங்கேயாவது இருக்கணும்னு கொஞ்சம் நம்பிக்கையோட தான் தேடி இருக்காங்க. ஆனா அவனை எங்க தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. இதுக்குள்ள நேரமும் நைட் 10 மணிக்கிட்டாகவும் போலீஸ்க்கு கால் பண்ணி அந்த பையன் காணாம போனதை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அவங்க வீட்டுக்கு போலீஸும் வந்திருக்கு. வந்தவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பையன் திரும்ப வந்தா கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா நைட் முழுக்க அந்த பையன் வரவே இல்லை. விடிஞ்சு சில மணி நேரங்கள்லயே திரும்ப போலீஸ்க்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதுல அவங்க இன்வால்வ் ஆனதாகவும் அதனால தான் ஸ்கூலுக்கு வந்து விசாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க அந்த போலீஸ் ரெண்டு பேரும். இதையெல்லாம் சொல்லிட்டு அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச கூட்டிட்டு போயிருக்காங்க அந்த கிளாஸ் டீச்சர். அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் பெருசா எதுவும் தெரியல. அன்னைக்கு ஈவினிங்குள்ள இந்த விஷயம் ஸ்கூல் முழுக்கவே தெரிய வந்துருது. அடுத்த நாள் ஸ்கூல்ல காணாம போன அந்த பையனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சா கண்டிப்பா சொல்லுங்கன்னு ஹெட்மாஸ்டர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணி இருந்தாரு. ஸ்கூல்ல இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா வெளியே மிஸ்ஸிங் பர்சன் கேஸை ஃபைல் பண்ணி பக்கத்துல இருந்த டவுன்களுக்கும் இந்த செய்தி அனுப்பப்படுது. ஊர் முழுக்க மிஸ்ஸிங் பர்சன் போஸ்டரையும் ஒட்டியிருக்காங்க.
இப்படியே 2-3 நாள் கடந்திருக்கு. போலீஸும் எப்படி எல்லாமோ தேடி பார்க்கறாங்க. பட் எந்த ஒரு க்ளூவும் அவங்களுக்கு கிடைக்கல. இப்படி இருக்கும்போது அந்த ஸ்கூல்ல அவன் படிச்சுட்டு இருந்த கிளாஸ்ல ஒரு பெண் குழந்தை அந்த கிளாஸ் டீச்சர் கிட்ட மெதுவா தயங்கி தயங்கி வந்திருக்கு. இதை கவனிச்ச அந்த டீச்சர் பக்கத்துல கூப்பிட்டு என்னாச்சுன்னு பொறுமையா கேட்டிருக்காங்க. அதுக்கு தொலைஞ்சு போன அந்த பையனோட பேரை சொல்லி அவனை கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு கேட்டிருக்கா. அதுக்கு அந்த டீச்சர் கன்சர்னிங்கா இன்னும் இல்லம்மான்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. அப்படியான்னு சொல்லிட்டு திரும்ப சில அடிகள் எடுத்து வச்சதும் did you check the ஃபாரஸ்ட்னு கேட்டிருக்கா அந்த குழந்தை. இதை கேட்டதும் டீச்சருக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல. என்னன்ற மாதிரி அந்த குழந்தைய பார்த்திருக்காங்க. இதை பார்த்ததும் புரிஞ்சுக்கிட்டு உடனே குடுகுடு ஓடி போய் அந்த கிளாஸ்ல இருந்த ஒரு கபோர்டை ஓபன் பண்ணி அதுல கொட்டி கிடந்த டிராயிங்ஸ்ல ஒன்ன எடுத்துட்டு வந்திருக்கா அந்த குழந்தை. ஒரு சின்ன குழந்தை ஒரு காட்டை வரைஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இருந்தது அந்த டிராயிங்கும். அந்த டிராயிங்க்கு கீழே தொலைஞ்சு போன அந்த பையனோட பெயரும் அவன் படிச்ச கிளாஸும் எழுதப்பட்டிருந்துச்சு. இதை கையில கொடுத்துட்டு he likes the forest, he told me பிஃபோர்னு அந்த குழந்தை சொல்லியிருக்கு. இது ஏன் ஒரு க்ளூவா இருக்கக்கூடாதுன்னு உடனடியா இதை எடுத்துட்டு ஹெட்மாஸ்டர் கிட்ட போயிருக்காங்க. அவர் இதை பெருசா நம்பலனாலும் போலீஸ் கிட்டையும் காணாம போன பையனோட அப்பா அம்மா கிட்டையும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க இருந்தது அந்த டவுனோட ஒரு பாப்புலேட்டடான ஏரியாவில தான். அவங்க இருந்த இடத்துல இருந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போகணும்னா குறைஞ்சது 4ல இருந்து 5 கிலோமீட்டர் ஆவது போகணும். சில முறை அவங்க ஃபேமிலியா அந்த ஏரியாவுக்கு கேம்பிங் போயிருக்காங்க தான். அது அந்த பையனுக்கு பிடிச்சும் இருந்தது தான். ஆனா அங்க போறதுக்கான வழியெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் இந்த தகவல் தெரிய வந்ததுக்கு பின்னாடி அதையும் செக் பண்ண நினைச்சிருக்காங்க. உடனே ஒரு சர்ச் பார்ட்டிக்கும் அழைப்பு விடுக்கப்படுது. சில மணி நேரங்கள்ல அக்கம் பக்கத்துல டவுன்ல இருந்த பல போலீஸ் ஆபீசர்ஸ், மோப்ப நாய்கள், பொதுமக்கள்னு அந்த பையனை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க அடிக்கடி போற அந்த கேம்ப் சைட்ல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் டென்ஸ் ஃபாரஸ்ட் வரைக்கும் அன்னைக்கு தேடுறது தான் அவங்களோட பிளானா இருந்தது. ஏன்னா அவங்க தேட ஆரம்பிக்கும் போதே ஈவினிங் டைமா இருந்தது. இன்னும் சில மணி நேரங்கள்ல கண்டிப்பா இருட்டிரும். அதனால ஒரு சின்ன ஏரியாவை மட்டும் இன்னைக்கு கவர் பண்ணலான்னு பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணது மட்டும் இல்லாம சின்ன சின்ன குழுவா பிரிஞ்சு தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. சில மணி நேரங்கள் தான் தேட முடிஞ்சிருக்கு. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே சன்லைட் ரொம்ப வேகமா ஒரு 6 மணிக்கு மேலலாம் மறைய ஆரம்பிச்சிருது. 7 மணிக்கு மேலையெல்லாம் சுத்தமாவே விசிபிலிட்டி இல்லாததால பலரும் ரிட்டர்ன் ஆகிடுறாங்க. சில போலீஸ் டீம் மட்டும் ராத்திரியிலையும் தேடி இருக்காங்க. பட் அவங்களாலையும் யாரையும் கண்டுபிடிக்க முடியல. மறுநாள் ரொம்ப சீக்கிரத்திலேயே தேடுவதற்கு அந்த சர்ச் பார்ட்டி ஒண்ணு கூடினாங்க. முதல் நாள் மாதிரியே பிளான் பண்ணி பல்வேறு குழுக்களா பிரிஞ்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு 10 மணி அளவுல 2 ஆள் ஆழத்துக்கு உருவாகி இருந்த ஒரு பள்ளம் அங்க போன ஒரு சர்ச் குரூப்னால கண்டுபிடிக்கப்படுது. இதுக்கும் எட்டி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பள்ளத்துல அந்த குழந்தை சுருண்டு படுத்துட்டு இருந்திருக்கான். இதை பார்த்ததும் உடனடியா தகவல் பறக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ், ஃபயர் டிபார்ட்மெண்ட், அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்னு எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. இதுல அந்த பையன் உயிரோட இருக்கானா ஏதாவது அடிபட்டிருக்கான்னு கூட தெரியல. ஏன்னா அந்த பள்ளம் ஒரு க்ரோன் அடல்ட்டுக்கு ரொம்ப பெரிய பள்ளம் தான். அப்படி இருக்கும்போது ஒரு 8 வயசு குழந்தை அதுல விழுந்திருந்தா என்ன ஆயிருக்குமோன்ற படபடப்பு வேற நேரம் ஆக ஆக அதிகமாக ஆரம்பிச்சுது. ரொம்ப லேட் பண்ணாம ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் உள்ள இறங்கி பார்த்திருக்காங்க. உண்மையாவே அவங்களுக்கு நம்ப முடியாத ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா அந்த பையன் உயிரோட தான் இருந்தான். அதுவும் கை கால் தலையில எந்த விதமான அடியும் இல்லாம. உடனே அவனை மேல கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க தூக்கிட்டு போறாங்க. அப்போதான் அந்த குழந்தை பசி மயக்கத்துல இருந்ததும் தெரிய வந்தது. உடனே அந்த பையனை ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தை போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு பழைய ட்ரெஸ்ஸை வெளியே கொண்டு வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம் அவனோட பேண்ட் பாக்கெட்ல ஏதோ வித்தியாசமா இருந்ததை உணர்ந்திருக்காங்க அந்த பையனோட அம்மா. என்னன்னு பார்த்தா ஒரு 20-30 பிட் பேப்பர் கிட்ட இருந்திருக்கு. அது ஒவ்வொன்றுலையும் come with me, let's play together, I am waiting for you, I am very ஹாப்பின்னு சின்ன சின்னதா நிறைய மெசேஜஸும் இருந்திருக்கு. அதுல இருந்து ஒரு வேஃபர் ஸ்மெல் வேற வந்திருக்கு. இது என்னவா இருக்குன்னு அவங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. சில மணி நேரங்கள் கழிச்சு அந்த குழந்தையும் கண் விழிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அவனை பார்க்க அவனோட அப்பாவும் அம்மாவும் உள்ள போயிருக்காங்க. ஒருவேளை அம்மா திட்டுவாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பையன் முதல்ல எதுவுமே பேசலதான். பட் அவங்க பேச பேச நார்மல் ஆயிடுறான். இருந்தாலும் அடிக்கடி அவன் ரூம் வாசலையே பார்த்துட்டு வந்ததை கவனிச்சாங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும். அப்பவே ஏதோ தப்பா இருக்குன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே புரிஞ்சுது. அப்புறம் மெதுவா எப்படி வீட்டுல இருந்து அந்த காட்டுக்கு போன, உன்னை யாரு கூட்டிட்டு போனாங்கன்னா கேட்கவும் அந்த உயரமான ஆள் தான் என்னை கூட்டிட்டு போனான்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். ஒண்ணுமே புரியாம உயரமான ஆளா, யார் அவன்னு கேட்டிருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கு அதான் காட்டுல இருப்பானே அவன் தான் என்னை கூட்டிட்டு போனான், எனக்கு நிறைய ஃபார்ச்சூன் குக்கீஸ் எல்லாம் கொடுத்து இங்கேயே இருந்துக்கோன்னு சொன்னான், ஆனா நான் தான் பயந்து போய் வந்துட்டேன்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். இதை கேட்டதும் ரெண்டு பேருக்கும் பயங்கர ஷாக் ஆயிருக்கு. அவனை எவ்வளவு நாளா தெரியும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரொம்ப நாளா தெரியுமே, அவன் நிறைய தடவை நம்மளோட வீட்டுக்கெல்லாம் கூட வந்திருக்கான்னு சொல்லவும் அவங்களுக்கு இன்னுமே ஷாக் அதிகமாயிருக்கு. இதுக்கு நடுவுல அந்த பையன் நார்மலாகிட்டான்னு தெரிஞ்சதும் போலீஸும் என்ன நடந்ததுன்னு விசாரிக்க வந்திருக்காங்க. அவங்க கிட்டையும் அவனோட அம்மா அப்பா கிட்ட என்ன சொன்னானோ அதையே தான் சொல்லியிருக்கான் அந்த பையன். அதை அவங்க நம்பின மாதிரியே தெரியல. உண்மையில இப்படி ஒரு கதையை யாரு நம்புவாங்க? எப்படியெல்லாமோ கேட்டு பார்த்திருக்காங்க. பட் திரும்ப திரும்ப இதையே தான் அந்த பையன் சொல்லியிருக்கான். இதை கேட்டுட்டு போலீஸும் கிளம்பிடுறாங்க. மறுநாள் போலீஸ் வெளியிட்ட செய்தியில அந்த பையன் அவனோட ஃப்ரெண்டை பார்க்க போனதாகவும் அப்போ வழி தெரியாம போய் காட்டுல மாட்டிக்கிட்டதாகவும் இப்போ அந்த பையன் நார்மலா இருக்கான்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இதை தான் எல்லாரும் நம்பவும் செஞ்சாங்க. ஆனா உண்மையில அங்க என்ன நடந்ததுன்னு அந்த குழந்தைக்கு மட்டும்தான் தெரியும். அவன் சொன்னதை யாரு நம்புனாங்களோ இல்லையோ அந்த பையனோட அம்மா அப்பா நம்புனாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கு அவன் போகவே இல்லை. பல டிவி சேனல்ஸ் அவங்க கிட்ட எப்படியாவது ஒரு பேட்டியை எடுக்கணும்னு பார்த்தாங்க. பட் யாருக்குமே அவங்க பேட்டி கொடுக்கவே இல்லை. இந்த ஒரு நிகழ்வை பத்தின செய்தியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காணாம போக ஆரம்பிச்சது. ஒரு வழியா அந்த பிரச்சனைய நிறைய பேர் மறந்தும் போனாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த பையனோட ஃபேமிலி அந்த ஊர்லயே இல்லை, மொத்தமாவே காலி பண்ணிட்டு வேற ஊருக்கே போயிட்டாங்க. அப்போ அந்த நகரத்துல இருந்த யாருக்குமே தெரியல அது ஒரு ஆரம்பம் தான்றது.
நீங்க ஏற்கனவே நிறைய urban legends and creepypasta stories எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா இந்த ஸ்டோரியை ஒரு ஃபேமஸான லெஜெண்டா மையப்படுத்தினதுன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க அதை கண்டுபிடிச்சிருந்தா அது என்ன லெஜெண்ட்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது கைண்ட் ஆஃப் கண்டினியூஷன் இருக்க ஒரு ஸ்டோரி தான். இதோட பார்ட் 2 வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு creepy பாஸ்டால பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.